வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போ நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல வர வீடியோஸ் பார்ப்பீங்க நம்புறேன் சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் ஜோதிட கருத்துக்கள் வந்து அறிவியல் சார்ந்த விதமாக எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட போகாமல் உள்ளது உள்ளவர் பார்த்துட்டு பார்த்துட்ருக்கோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்பதை நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸோ தட் நமக்கு நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து அடையும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பராசிக்காரர்களுக்கு வந்து எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆல்ரெடி ஜென்மசனி போயிட்டு இருக்கிறது எல்லாம் தெரியும் அது குறிப்பாக புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களாம் வந்து நல்லாவே பாதிப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா எப்போவுமே வந்து சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து குறிப்பாக ஒரு ஒளி இல்லாத டைமில் ஒரு அமாவாசை கரிகளையோ ஒரு சனி பார்வையோ ராகுவோட சேர்க்கையோ அது மாதிரி இருக்கும்போது இன்னுமே பாதிப்பு அதிகமாக இருக்குங்கிறது தான் ஒரு ஜோதிட கருத்துங்க வேத ஜோதித்தோட அடிப்படை அந்த அடிப்படையில் வந்து சதய நட்சத்திரம் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் படிப்படியாக கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறாங்க இப்போ போராட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கிறது அவற்ற நட்சத்திரக்காரங்கள் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வெளியில் வந்துட்ருக்காங்க அந்த அடிப்படையில் சனியே வந்து ராசியில் இருக்கிறார் குரு நாலாம் இடத்துலேருந்து தொழில் வேலை விஷயத்தில் ஒரு போராட்டத்தையும் எதாக இருந்தாலும் ஜெயிச்சிருவோங்கிற ஒரு அமைப்பும் ஹோப்பும் கொடுத்து நம்ம செய்ய வைக்கிறார் இரண்டாம் இடத்துல ராகு இருந்து பண விஷயங்கள் தன விஷயங்கள் குடும்ப விஷயங்கள் வாக்கு விஷயத்துல ஒரு பிரச்சனையை கொடுக்கிறார் கொடுக்க வாக்கியை காப்பாற்ற முடியாத அளவுக்கு கொடுக்குறார் குடும்பத்துலேயும் ஒரு சுபிக்ஷம் இல்லாமல் பின் பண விஷயங்கள் கொடுக்கல் வாங்கலையும் ஒரு பெரிய இது இல்லாமல் ஏமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கிறார் அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதும் குருவின் பார்வையில் இருந்தாலும் கொஞ்சம் அவ்வளோ வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பில் இல்லை ஸோ ஆண்டு கிரகமாகிய நாலு கிரகமும் ஒரு சுமாரான ஒரு பலங்கள் தான் இருக்குது மாத கிரகங்கள் ஆகிய செவ்வாய் சுக்கரன் சூரியன் புதன் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து நீடித்த ஐந்தாம் இடத்துலயே இருக்கிறார் ஒரு பாவ கிரகம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பில்லை பத்தாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்து ஒரு மாதிரியான சில தொழில் விஷயத்துல ஒரு முன்னேற்றத்தையும் இதையும் கொடுக்கறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கிறாரு அவளுடைய ஒரு பெரிய அமைப்பு இல்லை குழந்தைகள் விஷயத்துலயும் கொஞ்சம் அக்கறை காட்டணும் உடல்நிலை கோளாறுகள் அது மாதிரி விஷயங்கள் இருக்கு சூட்டு மூலமாக சில ஜ டைஜன் இஷ்யூஸ்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதே சமயத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் எட்டாம் இடத்துக்கு மாறுகிறார் அது வந்து ஒரு மாதிரியான என்ன சொல்லலாம் கணவர் மனைவி இங்கிலேயே இருக்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா கேதுவோட செய்யறாரு பட் இருந்தாலும் குருவின் பார்வைக்கிறனால பெரிய சங்கடங்கள் வராது இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது இந்த ஜென்மசனியில் அதுவும் சேர்ந்து ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதே சமயத்தில் சுக்கரன் இது வரைக்கும் மறைந்திருந்து நீச்சமாக இருந்த சுக்கரன் வந்து ஒன்பதாம் இடத்துல மாதத்தின் இறுதியில் வர்றது ஒரு நல்ல அமைப்பு ஸோ ஓரளவுக்கு வந்து அப்பா விஷயங்கள் ஒரு சுப முதலீடு ஒரு சில நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய அமைப்பு ஒரு வசதிப்படுத்திக்கக்கூடிய விஷயம் காதல் அது மாதிரி விஷயங்கள் பெண்கள் விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு மனம் வந்து ஓரளவுக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு வந்து மாதத்தின் லாஸ்ட் த்ரீ வீக் லாஸ்ட் டூ வீக்ஸ் என்று சொல்லப்படுகிற செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து ஆகக்கூடிய சுக்கரன் பயிற்சி ஒன்பதாம் இடத்துக்கு பாகிஸ்தானத்துக்கு ஆட்சி பலம் பெறுவது வந்து நல்ல ஒரு அமைப்பு ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் மூமெண்ட்டில் ஃபார்வர்டாக போக போடாது ஏன்னா சூரியனோட பயிற்சியும் ஓரளவுக்கு தப்பு இல்லை அதே சமயத்தில் சுக்கரனின் பயிற்சியும் நல்ல பயிற்சியாக இருக்குது புதன் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் ஏழாம் மடத்துக்கு வந்து நட்பு வீட்டில் பெரும்பாலான நாட்கள் செப்டம்பர் மாதம் இருக்கிறார் அதுவும் வந்து பார்ட்னர்ஸ் மூலமா கஸ்டமர்ஸ் மூலமாக கிளையண்ட்ஸ் மூலமா நல்ல ஒரு கம்யூனிகேஷன் மூலமா ஓரளவுக்கு போகுது படிக்கிற மாணவர்களும் ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக படிக்கிறாங்க ஜென்மசனியில் தாக்கத்துல ஒரு மாதிரி டயர்டாகவும் டென்ஷனாக இருந்தாலும் இந்த மாதம் ஓரளவுக்கு அவங்க படிக்கிறாங்க ஓரளவுக்கு வந்து ஓரளவுக்கு மேலே வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து செப்டம்பர் மாதம் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனியில் பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக கும்பராசிக்காரருக்கு செப்டம்பர் மாதம் இருக்கிறது மாத கிரகத்தின் பயிற்சிகளை ஓரளவுக்கு சுமாரான நல்ல பயிற்சிகளாக இருக்கிறதுனால குருவும் நீடித்து நாலாம் வட்டத்துலேருந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு கொடுக்கறதுனால என்னதான் செலவானாலும் ஏதோ ஒரு வருமானத்தை கொடுக்கூடிய அமைப்புகளும் இருக்கிற அளவுக்கு இருக்குது இடம் சார்ந்த விஷயம் அம்மா சார்ந்த விஷயத்து மூலம் சில அனுபவங்கள் வரக்கூடிய அமைப்புகள் நீடித்து இருக்குதுங்க ஸோ பரவாயில்ல செப்டம்பர் மாதம் வந்து ஓரளவுக்கு இந்த அஸ்தமி ஜென்மசனியை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு பாதுகாக்கக்கூடிய ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஓரளவுக்கு மாத கிரகத்தின் பயிற்சிகள் இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இது பொதுவான பலன்களே தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபூத்திகள் போது வச்சு தான் நம்ம துல்லியமான பலன் நடக்க முடியும் இது வந்து இந்த தசாபுக்திகள் சிறப்பான தசாபூத்திகள் போகும்பொழுது ஜென்மசனி இது நான் சொன்ன விஷயங்கள் கொஞ்சம் பாதிப்பு குறைஞ்சி ஓரளவுக்கு நல்லா வரக்கூடிய அமைப்பும் தசாபுக்திகளும் சிறப்பு இல்லைங்கிறப்போ கொஞ்சமே கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இதுதான் வந்து நம்ம கும்பராசி வச்சு ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தெரிய வேண்டியது மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்